வசந்த் தொலைக்காட்சி பதினேழு ஆண்டுகளை நிறைவு செய்து பதினெட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற செய்தி அறிந்து மகிழ்ந்தேன். நாம் ஊடகங்களின் யுகங்களில் தான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முன்பெல்லாம் ஒரு செய்தியை அறிய அடுத்த நாள் காலை வரைக்கும் செய்தித்தாள் வருகிற அந்த பொழுது வரையில் காத்திருக்க வேண்டியிருக்கும். இப்போதெல்லாம் அடுத்த நிமிடத்தில் நாம் செய்திகளை பெற்று விடுகிறோம். இந்த ஊடகங்கள் வெறும் செய்திகளை மட்டுமல்ல, சமூக அரசியலை, இலக்கியத்தை, கலைத்துறையை, எல்லாவற்றை பற்றிய செய்திகளையும் நமக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுள் வசந்த் தொலைக்காட்சி இலக்கியம் சார்ந்தும் பல நிகழ்ச்சிகளை தந்திருக்கிறது. நானே ஒரு இலக்கிய நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன். நிறைய அரசியல் விவாதங்கள் என பல்வேறு செய்திகளையும் கலந்து தருகிற வசந்த் தொலைக்காட்சி மென்மேலும் வளர வேண்டும். இன்னும் பல ஆண்டுகளுக்கு சமூகத்திற்கான பணியாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி.